சென்னை கோயம்பேட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பின் அருகே பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பத்து வண்டி வந்தா கூட பத்தாது. பத்து வண்டி வந்தா கூட இதை கட்டு.
மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேந்தர் வழங்கிட கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். இந்த விபத்தானது எப்படி ஏற்பட்டது? இந்த தீயினை அணைப்பதற்கான முயற்சியில் தீயணைப்புத் துறையினர் எந்த அளவில் ஈடுபட்டிருக்காங்க? முழு விவரங்கள் சுரேந்தர்.
ஆ வணக்கம். சென்னை கோயம்பேடு அருகே செயல்பட்டு வரும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வசிக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பின் அருகில் உள்ள குடோன் ஒன்றில் ஷூட்டிங் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் தயாரிக்கக்கூடிய குடோனில் தற்போது பயங்கர தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. அந்த தீ விபத்து மளமளவென பரவி அருகே உள்ள அனைத்து இடங்களிலும் பரவி முழுமையாக எரிந்து வரக்கூடிய காட்சியை நம்மளால நேரடியாக காண முடிகிறது. விருகம்பாக்கம் கங்கையம்மன் கோயில் தெரு பகுதியில ஷூட்டிங் செட் அமைக்குவதற்கான அந்த குடோன் என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த குடோன்ல எதிர்பாராத விதமாக திடீரென தீ விபத்து வந்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்து முழுமையாக பரவி விண்ணை முட்டும் அளவிற்கு கரும்புகைகள் அதிக அளவு சூழ்ந்து பயங்கர தீ விபத்தாக இந்த பகுதியில ஏற்பட்டிருக்கிறது. ஆஹ் தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த அசோக் நகர், விருகம்பாக்கம், அதே போன்று கோயம்பேடு, மதுரவாயில் உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தற்போது விரைந்து வந்து தீப்பற்றி எரியக்கூடிய அந்த தீயை அணைக்கும் முயற்சியில ஈடுபட்டு வராங்க. சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் ஷூட்டிங்க்கு பயன்படுத்தக்கூடிய பொம்மை பொருட்கள், அதே போன்று பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்கள் தொடர்ந்து முழுமையாக தீப்பற்றியுள்ளதால் தீயை அணைப்பதில் வந்து சற்று சுணக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. தொடர்ந்து போலீசார் தண்ணீரை பீச்சி அடித்து தண்ணீரை அடித்து அணைக்கும் முயற்சியில ஈடுபட்டாலும் முழுமையாக குடோன் என்பது தீப்பற்றி எரியக்கூடிய சூழலை நேரடியாக காண முடிகிறது. தொடர்ந்து தீயணைப்பு வாகனங்கள் சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்தில் வரவழைக்கப்பட்டு தொடர்ந்து தண்ணீரை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வருகின்றனர். ஆஹ் முதற்கட்டமாக ஆஹ் மின்சாரம் பற்றி தீ பற்றியுள்ளதா அல்லது யாரேனும் சதிகாரர்களின் நாச வேலையா என்ற கோணத்துல தற்போது போலீசார் அந்த பகுதியில விசாரணையும் மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வசிக்கக்கூடிய இடத்திற்கு அருகாமையில அதிக அளவு தீப்பற்றி எரிந்து கொழுந்து விட்டு எரிவதால கரும்புகைகள் அதிக அளவு சூழ்ந்து அப்பகுதியில வசிக்கக்கூடிய மக்களுக்கு கண்ணெரிச்சல், மூச்சு திணறல் உள்ளிட்டவற்றையும் ஏற்பட்டிருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. தொடர்ந்து அதனை அணைக்கும் பணியிலையும் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சுரேந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.